வணக்கம் உறவுகளே. நாங்கள் புதுசாக கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கோம் கொஞ்ச நாளாகவே. அந்த வீடியோவில் நான் இது வரைக்கும் போட்டதில்லை. இப்போ நான் இதுலேருந்து போட போகிறேன். ஓன் கண்டென்ட் தான் இனிமேல் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபரு நல்லா வியூஸ் போணுச்சு. இப்போ வந்து எனக்கு அதெல்லாம் ரொம்ப போகலை, எதனாலன்னு தெரியலை. எங்களுக்கு யூடியூப்பு சப்போர்ட் பண்ணணும். மக்களே, நீங்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முழு சப்போர்ட் பண்ணுங்கள். அது தோப்பில் இயற்கை முறையில் கோழி வளர்க்குறோம். தோப்பு வேலை, ஜெராக்ஸு கடை, அந்த வேலை, அதை பற்றி தான் இனிமேல் நான் போட போகிறேன். அதிகமாக ஓன் கண்டென்ட்டை தான் போடணும்னு சொல்லி அதை தான் இனிமேல் போட போகிறேன். எனக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணணும். எனக்கு அதிகமாகலாம் ரொம்ப பேசலாம் தெரியாது. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி தான் இதை உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். Thank you.